உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.
நெருப்புடா நெருங்குடா பாப்போம் நெருங்குனா பொசுக்குற.
காலையில் எஞ்சோடனே உயிரை வாங்காதடா.
வருங்கால சிங்கரை தடுக்காத.
ஆமாம், நீ அந்த அன்னைக்கு பாடி கிழிச்சிருந்த மாதிரி தான்.
முயற்சி திருவினை ஆக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்தி விடல்.
ஐயா போலே அம்மா போலே உன்னை தூக்கின்னு ஜாவா போலே செல்ல குட்டி வாடி வாடி வாஜா மேல.
எவன்டா அவன்?
பொறுமை கடலிலும் பெரிது, கடைபிடிப்பவர் வாழ்க்கை சிறப்படையும்.
இவன் வேற.
உனக்கு என்னாச்சுடா?
அதுவாடா, ஐயா போலே அம்மா போலே உன்னை தூக்கிட்டு ஜாவா போலே செல்ல குட்டி வாடி.
உனக்கு தான் பாட வர மாட்டேங்களா விடேன். உனக்கெல்லாம் சுற்று போட்டால் கூட வராது. வேஸ்ட்டாக ட்ரை பண்ணாத. ஒன்று திருக்குறள் சொல்லி சாவடிக்கான், இல்லாட்டி பாட்டு பாடியே கழுத்திருக்கான்.
இதான்டா உன் பிரச்சனையா?
ஆமாம், நீ நல்லா திருக்குறள் சொல்லுவில்ல, அதை வச்சு ஏதாச்சும் டெவலப் பண்ணி பாரியேன்.
பொறுமை கடலில், பொறுமை கடலில்.
அழியாத புகழை கொடுக்கும், அடங்காமை வாழ்வையை இருளாக்கி விடும். அன்பிற்கு உண்டோ அடைக்கின்ற ஆர்வலர் பூங்கனி பூசல். பொறுமை கடலினும் பெரியது.
இன்னைக்கு தான் தெரிஞ்சு.
வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே திருக்குறளில் இருக்குது.
நாளைக்கு வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஆல்பம் ரிலீஸ் ஆகுது.